Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ வஜ்ர மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கான மசாலாவை எப்படி செஞ்சு அதில் தடவ போகிறோம்னு பார்க்க போகிறோம். வெங்காயம், மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதுக்கு கூட மிளகாத்தூள், தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி மையாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மீனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தடவணும். தடவி எல்லா மீனையும் தடவி ஈவனாக வச்சுக்கணும். ஈவனாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பொரிக்க ஆரம்பிக்கணும். இப்போது இந்த கிரில்லில் பேனில் நான் வச்சு பொரிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அது சரியாக அதில் பொரியலை. அதுக்கப்புறமா நான் வந்து தோசைக்கல்லை மாற்றி அதில் வச்சு பொரிக்க ஆரம்பித்தேன். இப்போது மீனை வந்து அதில் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும்.
ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
இது வந்து புரோட்டீன் அதிகமானது. இது பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும்.